உங்க கண்களில் இந்த அறிகுறிகள் இருந்தால் உங்களுக்கு மாரடைப்பு வரப்போகுதுன்னு அர்த்தமா? ஜாக்கிரதை. மனிதனுக்கு கண்கள் என்பது ஒரு பார்வை மட்டும் அல்ல, உயிரின் இரண்டாவது மொழி. நம் உடலின் உள்ள பல உறுப்புகள் ஏதாவது கோளாறு ஏற்பட்டா உடனே கண்கள்ல தாக்கம் தெரியும். குறிப்பா பார்வை மங்குதல், இரண்டு படம் போல தோன்றுதல், திடீரென நிறங்கள் மங்குவது, கண் முன்னே வெள்ளை நிற வளையம் தோன்றுவது ஆகியவை வந்தா கண்களில தான் பிரச்சனைன்னு முட்டாள்தனமா முடிவு செய்றோம். ஏன்னா அவை பல நேரங்கள்ல இதயம் கெடுதலின் மிக முக்கியமான எச்சரிக்கை சின்னங்களாக இருக்கலாம். இதயம் நாம உயிரோடு இருக்கிறோன்றதை நிரூபிக்கிற ஒரு இயந்திரம். அப்படிப்பட்ட இதயத்திலும் ஒரு சிறிய தடங்கள் ஏற்பட்டாலும் அது நேராக உயிரை தாக்கும் அபாயம் இருக்கு. ஆனால் மருத்துவ ரீதியா அதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதயத்துல உருவாக போகும் ஆபத்துகளை கண்கள் முன்கூட்டியே வெளிப்படுத்திவிடும் என்பது. அதனாலதான் இன்று மருத்துவ உலகமே கண்கள் நம் இதயத்தின் கண்ணாடின்னு ஒப்புக்கொள்றாங்க. குறிப்பாக நம்முடைய விழித்திரைன்றது மிகச் சிறிய இரத்த நாளங்களால நிரம்பி இருக்கிற ஒரு இடம். இந்த நுண் இரத்த நாளங்கள்ல ஏற்படும் மாற்றங்கள், தடிமனாக தோன்றுதல், இரத்த நாளங்கள் சுருங்கி வளைந்து போல் காணப்படுதல், ரத்தம் கசிந்தது போன்று புள்ளிகள் தோன்றுதல், இவை அனைத்தும் உடலின் உள்ளே குறிப்பா இதயத்துல இரத்த ஓட்டம் சரியாக இல்லைன்றதை காட்டுற முக்கிய அடையாளமா. மேலும் கண்கள் உலர்ந்து போதல், அடிக்கடி சிவத்தல், கண் பார்வை நீண்ட நேரம் சோர்வாக இருப்பது, திடீரென பார்வை மங்குறது, இரத்த அழுத்தம் அதிகரித்திருக்கிற சாத்தியம் மிக அதிகம்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இரத்த நாளங்கள்ல அழுத்தம் அதிகரிச்சா அது நாளடைவுல இதய நொடி அடைப்பு ஏற்படுத்தும் அபாயம் மிக அதிகமா இருக்கும். சிலரின் கண் புற பகுதியில தோன்றும் மஞ்சள் நிற கொழுப்பு புள்ளிகள் இதுவும் சாதாரணம் இல்ல. இத பலரு தோல் மாற்றம்னு எடுத்துக்கொள்ளுவாங்க. ஆனால் இது உடலின் கொழுப்பு சத்து அதிகமாயிடுச்சு, இதயத்துக்கு செல்லும் பாதையில அடைப்பு ஏற்பட்டிருக்குதுன்னு கண்கள் வெளியிடும் மிக முக்கியமான அலாரம். இதையும் புறக்கணிச்சா ஆபத்து தான். அதோடு பார்வை திடீரென ஒரு லைன்ல பிளவுபட்டது போல தோன்றுதல், இரவில் வண்டி ஓட்டும் போது தெளிவு குறைவடைதல், கண் முன் இரட்டை படங்கள் தோன்றுதல், இவை மூளைக்கு ஆக்சிஜன் செல்வதில் தடை ஏற்படுத்துதுன்னு அர்த்தம். இது இதயத்திலிருந்து மூளைக்கு செல்லும் ரத்த ஓட்டத்துல சிக்கல் இருக்கிறதுன்றதையும் வெளிப்படுத்துற முக்கிய அறிகுறி. இப்படிப்பட்ட இந்த அறிகுறியும் வந்தாலே உடனே இசிஜி, எக்கோ, டிஎம்டி போன்ற பரிசோதனைகளை தாமதம் செய்யாம செஞ்சு பார்க்கணும். அதோடு ரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு சத்து பரிசோதனைகள் கட்டாயம் எடுக்கணும். ஏன்னா இந்த மூணும் தான் இதய ஆரோக்கியத்தை கெடுக்கும் முக்கிய குற்றவாளிங்க. கண்கள் எப்போதும் நம்மிடம் ஒரு ரகசிய சிக்னலை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏதோ தவறு நடக்குதுன்னு சொல்லும் அந்த சின்னத்தை கவனிக்காம விடக்கூடாது. உண்மையில உங்க கண்கள் பார்த்துக்க கூடிய சாதனம் மட்டுமல்ல, உங்கள் இதயத்தின் எஸ்ஓஎஸ் அலாரம். அந்த அலாரம் ஒலிக்கும் போது அதை எளிய மாற்றமாக எடுத்துக்கொள்ளாம உடனடி மருத்துவ உதவி பெறுங்க. அது உங்கள் உயிரை காப்பாற்றக்கூடிய பயப்பாடு ஒலி என்பதை மறந்துடாதீங்க.